கண்டா வர சொல்லுங்க. இப்படிதாங்க kallakurichi சம்பவத்துல நடிகர் சூர்யா அவர்கள் வந்து வாயை திறக்காம இருக்கிறத பார்த்து நிறைய பேர் அவர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒட்டுமொத்த தமிழகமே kallakurichiயில நடந்த சம்பவத்தை பார்த்து மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து இருக்கோங்க. ஏன்னா கள்ளச்சாராயத்தை வந்து குடிச்சனால நாற்பது பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இதனால நிறைய முக்கியமான நபர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது முக்கியமான நடிகரான சூர்யா அவர்கள் வந்து இதை பத்தி வாயவே திறக்காம இருக்காருங்க. இதனாலதான் நிறைய பேர் டென்ஷன் ஆகி சூர்யா அவர்களை பத்தி பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வாயவே திறக்காம இருந்தா பரவாயில்ல, இதே போன ஆட்சியில வந்து சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட உடனே நெஞ்சு பொறுக்க மாட்டேங்குது, இப்படி நடக்குது அப்படி நடக்குது, நான் தான் சமூக நீதிக்காண்டி குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே வந்து பேசுவாரு. அப்படி இருக்கும்போது தமிழகத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு, எப்படி இதை பத்தி வாயை திறக்காம இருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் சூர்யா அவர்களை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்ட ட்வீட் வந்து இப்போ பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து சூர்யா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. என்னன்னா, இப்ப நாம் தான் நண்பர்களை மிச்சம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் சொல்லி இப்ப அந்த ஒரு ட்வீட்டை வந்து வைரலா ஷேர் பண்ணி இப்போ வந்து சூர்யா அவர்களை பார்த்து என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ நீங்க எங்கெங்க போனீங்க, மிச்சம் சாப்பிட வந்து போயிட்டீங்களா, அதனாலதான் நீங்க வந்து குரல் கொடுக்கலையான்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே நடிகர் சூர்யா அவர்கள் பண்றது மிகப்பெரிய தவறுங்க. ஒண்ணு குரல் கொடுக்கல அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் குரல் கொடுக்காம சைலண்டா வந்து இருந்துட்டு போயிடணும். அதாவது அவங்களுக்கு தகுந்த விஷயத்துக்கு மட்டும் குரல் கொடுக்க வேண்டியது இப்ப மட்டும் அப்படியே வந்து மியூட் மோட்ல வந்து போயிட்டாரு. இப்ப இதனாலதான் சூர்யாவை நிறைய பேர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது இதை பத்தி ஏதாவது வாயை திறந்து பேசுறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இப்ப kallakurichiயில நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. அதுல வந்து அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல உயிரிழந்தவங்களை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கு, அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து நாங்க வந்து இருக்கோம். இது மட்டும் இல்லாம இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு உடல்நல சரியில்லாம வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வந்து சரியாயிரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு உருக்கமான அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, கடந்த ஆண்டும் இதே மாதிரி கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த ஆண்டுலயும் வந்து இவ்வளவு தூரம் வந்து பாதிக்கப்பட்டு நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, அரசு நிர்வாகத்தோட அலட்சியத்தினாலதான் இது வந்து நடந்திருக்கு. இனிமேலாவது இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்து இந்த மாதிரி நடக்காம வந்து பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இதுக்கு வந்து இவரை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நடிகர் விஜய் அவர்கள் வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. அவர் பாட்டுக்கு நடிகர் சூர்யா மாதிரி அமைதியா வந்து இல்லாம எந்த இடத்துல வந்து எதிர்க்கணுமோ அந்த இடத்துல வந்து எதிர்த்து வந்து பேசியிருக்காரு. உண்மையில இது மாதிரிதான் எல்லா நடிகர்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்போ ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, இது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்ப kallakurichiக்கு நேரா போய் அங்க பாதிக்கப்பட்டவங்களை வேற பார்க்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா அவர் உண்மையிலே போய் பார்த்தாதாங்க வந்து என்ன ஆக போகுது அப்படின்றது வந்து தெரியும். இப்ப இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல ஜிவி பிரகாஷ் அவர்களும் வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. அதுவும் சாதாரண கண்டனம் இல்ல, கடுமையான சொற்களை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி நடக்கவே கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.